நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவ. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலை பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோறலறிலை செய்வதொன்று அறியேனே. அறிவிலாத எனைப் புகுந்து ஆண்டு கொண்டறிவதை அருளி மேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பிண நெஞ்சே கிரியெலாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறி நின்றனை கிடக்கிடந்தனை எம்மதியிலி மடநெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவன் அவன் திரள் தோள்மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்பும் இல்லேனே. இற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெலாம் மிக ஆள்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் உற்றிலா இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவறுக்கில்லேனே. அளவறுப்பதற்கரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கெளியான் நம் களவறுத்து நின்றாண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகறுத்துனை நினைந்துளம் பெருங்கலன் செய்ததும் இலை நெஞ்சே பழகருத்துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றினின் மற்றிதற்கென் செய்கேன் வினையேனே.
வினை என்போல் உடையார் பிறர் ஆர் உடையான் அடிநாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்றதனாலே. முனைவன் பாதநன்மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலை கீரேன் இனையன் பாவனை இரும்பு கல் மனம் செவி இன்னதென்றறியேனே. ஏனை யாவரும் எய்திடலுற்ற மற்றின்னதென்றறியாத தேனை ஆன் நெய்யை கரும்பின் இன் தேறலை சிவனை என் சிவலோகக் கோனை மான் நன நோக்கித் தன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனை யான் இருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்விலாதன ஓமனில் இறந்தன ஒண்மலர்த்தாள் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன் தீயில் வீழ்கிலேன் தீயில் வீழ்கிலேன் திண்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேள்கணை கிழித்திட மதிசுடும் அது தனை நினையாதே மான் நிலாவிய நோக்கியர் படிறிடை மத்திடு தயிராகி தேன் நிலாவிய திருவருள் புரிந்த என் சிவன் நகர்புகப் போகேன். ஊனில் ஆவியை ஓம்புதற் பொருட்டினும் உண்டு உடுத்து இருந்தேனே. திருச்சிற்றம்பலம்.